ஒவ்வொரு ஜீவராசியாகட்டும், தேவர்கள் மூவர்கள் யாரா இருந்தாலும் சிவபெருமான வழிபாடு பண்ணி தான் அவங்களோட பிரச்சனையை சரி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அப்பேற்பட்ட சிவபெருமானோட பிரம்மகத்தியவே போக்கணும் வந்து angalaparameswari தான். அம்பாள் வந்து ஆவேசமா ஆகி சுத்தி பேய் பூதங்களோட கத்தி ஆர்ப்பரிச்சு ஆடுறா. ஆடிக்கிட்டே இருக்கும்போது அம்பாளுக்கு வந்து எப்படி சாந்தமாக்குறதுன்னு யாருக்குமே தெரியல. விவசாயம் சரியா இல்லை, குழந்தை இல்லை, கல்யாணம் இல்லை, வேலை இல்லை, இது போல நிறைய பிரச்சனைகள்ல இருக்கும். இன்னும் ஒருத்தொருத்தவங்க பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரியாது, ஏதோ யாரோன்னு என்னமோ சொல்றாங்களே, வண்டு சுத்துது அது சுத்துது அந்த மாதிரியெல்லாம் சொல்லி நம்மளை ஒரு பிரம்மையில வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன நடந்துச்சுன்னு நம்மளுக்கே தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கவங்க கூட இந்த மயான கொள்ளைக்கு வரக்கூடிய அங்காள பரமேஸ்வரியை போயிட்டு நம்ம சேவிச்சோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளை பற்றி இருக்கக்கூடிய வினைகள் எல்லாமே கலைஞ்சிரும். காளி, angalaparameswari அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா mayana kollai முடிஞ்சதுக்கப்புறம் கும்பப்படையல் போடுவாங்க. அது எதுக்காக போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாள் வந்து அசைவம் சாப்பிட்றது இல்லை, அவ சுத்த சிவ பூஜைக்காரி. அப்படி இருந்தும் அம்பாளுக்கு ஏன் அந்த அசைவ படையல் போடுறாங்கன்னா, நம்மளுக்கு ஏதாவது மாந்திரிக ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும், நம்மளுக்கு குழந்தை இல்லை, ரொம்ப வருஷம் எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு இருக்கும்போது வேண்டிட்டு அந்த அந்த மருள் வந்து கொடுக்கக்கூடிய அந்த கும்பப்படையில நம்ம சாப்பிடும்போது அடுத்த ஆண்டு அந்த மயான கொள்ளைக்குள்ள நம்மளுக்கு குழந்தை உருவாகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். சிவராத்திரி எதனால் உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தொன்று தொட்டு சிவனுக்காக வழிபாடு பண்ணுறதுல உயர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி வழிபாடு தான். அப்போது சிவராத்திரி எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்க்கணுன்னா, முன்னொரு காலத்தில் ஒரு பெரிய பிரளயம் வந்து வருது. அப்போ பிரளயம் வரும்போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் அழியக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கும்போது, அப்போது மேல்லோகத்துல இருந்து சிவபெருமானும் பார்வதியும் பார்க்குறாங்க. பார்க்கும்போது இந்த பிரளயமே வந்து இந்த உலகமே அழிய போகுது, நம்ம சிரிச்சு நம்ம உருவாக்கின இந்த உலகமே வந்து அழிய போகுது அப்படின்றத வந்து தாயார் பார்க்குறா. எப்பவுமே அப்பாவை விட அம்மாவுக்கு வந்து பாசமும் கருணையும் அதிகம் இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது அம்மா வந்து கலங்குறா, இந்த உலகம் அழிய போதே என்ன பண்றது அப்படின்னும் போது அம்பாள் வந்து தவம் இருக்கிறாங்க. யாரை நோக்கி தவம் இருக்கிறாங்க? சிவனை நோக்கி தவம் இருக்கிறாங்க. தவம் இருந்து சிவனை பூஜிக்கிறாங்க. அப்படி வந்து ஒரு இரவு ஃபுல்லாக இருந்து சிவனை பூஜை பண்றது தான் வந்து அம்பாள் பூஜை பண்ணது தான் முதல் முதல்ல சிவராத்திரி உருவாகுது. அதை வந்து தொன்று தொட்டு தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு, நிறைய இந்திராதி தேவர்கள் எல்லாரும் அம்பாள் வந்து அந்த வழிபாடை பண்ணி பிரளயத்தையே தடுத்து நிறுத்தினாங்க இல்லையா? அதனால மேற்கொண்டு அதுக்கப்புறம் வந்த தேவர்கள் எல்லாரும் சிவபெருமான அந்த நாள்ல அந்த இரவு நேரத்துல வழிபாடு பண்ணி அவங்க அவங்களோட தேவைகளை வந்து பூர்த்தி பண்றதுக்காக அந்த வழிபாடு மேற்கொண்டு நடத்தினாங்க. அது அப்படியே தொன்று தொட்டு சிவராத்திரியா வருது. அங்காள பரமேஸ்வரிக்கும் சிவராத்திரிக்கும் என்ன ஒரு தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா, அம்பாள் வந்து சிவன் வந்து பித்து பிடிச்சிருக்காரு. அது எப்படி பித்து பிடிக்குது சிவனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த காலத்துல வந்து பிரம்மாக்கும் 5 சிரம், சிவனுக்கும் 5 சிரம். அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் அடிமுடி காணாத இருக்கிறவர் வந்து சிவபெருமான். அப்படி இருக்கும்போது அப்போ சிவனுக்கும் 5 தலை, நம்மளுக்கும் 5 தலைன்ற ஒரு கர்வம் கொள்றாரு. எப்பவுமே கர்வமும் ஆணவமும் மனுஷனுக்குமே இருக்கக்கூடாது, தேவர்களுக்குமே இருக்கக்கூடாது, தெய்வத்துக்குமே இருக்கக்கூடாது. அப்போ அந்த ஆணவம் வர்றதுனால, அந்த அகம்பாவம் அவர் கொள்றதுனால அப்ப அம்பாள் பார்க்கறா, இந்த ஆணவத்தை வந்து அழிக்கணும் அப்படின்னு அம்பாள் பார்த்து ஒரு சூழ்ச்சி பண்றா. ஒரு பத்தினி பெண் வந்து கணவன் வந்து வெளியில போயிட்டு வந்த உடனே பாத பூஜை பண்ணி வழிபாடு பண்ணணும். அப்படி பண்ணும்போது அந்த நிழலை சிவனை பார்க்காம நிழலை மட்டுமே, அந்த 5 சிரசு இருக்கிறத மட்டுமே பார்த்து பிரம்மா வர்றதை பார்த்து அது சிவன் நினைச்சு அம்பாள் என்ன பண்ணிடுறாங்க, அவருக்கு பாத பூஜை பண்ணிடுறாங்க. அப்போ பண்ணும்போது இன்னமுமே ஆணவம் வந்து அதிகமாகுது பிரம்மாக்கு. பிரம்மாக்கு அதிகமாகும் போது அவ ஆணவத்துல சிரிக்கிறார். சிரிச்ச உடனே பார்வதி இன்னும் கோபம் கொள்றாங்க. கோபம் கொண்டு இருக்கும்போது சிவன் வராரு. சிவன் வரும்போது என்ன சொல்றாங்க, ஏன் கலக்கமா இருக்க, கோவமா இருக்க அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்த சொன்ன உடனே சிவபெருமான் கோபம் கொண்டு அந்த 5 தலையில வந்து ஒரு தலையை வந்து கொய்துடுறாரு. கொய்த உடனே என்ன பண்ணிடுறாரு பிரம்மன் வந்து என்ன சாபம் கொடுத்துறாரு. என்னோட சிரத்தை நீ கொய்ததுனால உனக்கு வந்து பிரம்மகத்தி பிடிக்கணும், நீ வந்து பிச்சாண்டியா பேயாண்டியா இருந்து பேய் பூதங்களோட நீ சுற்றி திரிஞ்சு அந்த உணவை வந்து நீ இந்த பிரம்ம கபாலத்துக்கு நீ போட்டுட்டு இருக்கணும். எப்போ அந்த பிரம்ம கபாலத்துக்கு பசி ஆறி உன் கையை விடுதோ அப்பதான் அந்த பிரம்மகத்தி உனக்கு வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லி பிரம்மா வந்து சாபம் கொடுத்துறாரு. அப்போ வந்து அம்பாளுக்கும் வந்து அதே மாதிரி சரஸ்வதி சாபம் கொடுக்குறா. என்னோட கணவனோட தலையை கொய்யறதுக்கு நீ தானே காரணமா இருந்த, அப்ப நீயும் உன்னுடைய இந்த பட்டு பீதாம்பரத்தோட இருக்கக்கூடிய நீ வந்து அகோர ரூபமாகி பேய்களோட பூத பிசாசுகளோட சுற்றி திரியணும் நீ அப்படின்னு சொல்லி அம்பாளுக்கும் வந்து சாபம் கொடுத்துறா. ஒரு பக்கம் வந்து சிவபெருமான் பித்து பிடிச்சு பேய்களோட அப்படியே உணவருந்திட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் அங்காளி வந்து தன்னோட சுயரூபம் இழந்து அகோர ரூபமாகி அம்பாளும் அப்படியே காடு மேடு மயானம் அந்த மாதிரி பேய்களோட பூத பிரேத பிசாசுகளோட அம்பாளை சுற்றி திரிஞ்சு அவ சுய நிலைவே மறந்து அவளும் ஒரு பேயாவே மாறி ஒரு உருமாறி இருக்கிறா. இப்படியே உலகத்தையே படியளக்கக்கூடிய பரமசிவனும் தாயாரும் இதே மாதிரி இருக்கிறத பார்த்து இதுக்கு என்னதான் வழி, இப்படியே இருந்தால் பிரபஞ்சம் என்ன ஆகுறதுன்னு சொல்லி விஷ்ணு பகவான் என்ன பண்றாரு, அவர் தானே அண்ணன் பார்வதிக்கு, அவரு தானே எல்லா விஷயத்துக்குமே வந்து ஒரு தீர்வு சொல்றவர் அவரு தான் இல்லையா? அப்படி இருக்கும்போது அவர் வந்து பார்வதியை போய் அவரோட சக்தி மூலயமா ஒரு நொடிக்கு வந்து அம்பாளை வந்து தான் சுய நினைவுக்கு வா அப்படின்னு சொல்லி, தங்கா நீ சுய நினைவுக்கு வா அப்படின்னு சொல்லி பார்வதியை சொல்றாரு. சொல்லும்போது அம்பாள் வந்து அந்த சற்று ஒரு க்ஷணம் வந்து அந்த சுய நினைவுக்கு வராங்க. அப்படி வரும்போது திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தத்துல நீ போய் நீராடு, நீராடும்போது உன்னுடைய பிரம்ம அந்த அகோர ரூபங்கள் மாறி உனக்கு சரஸ்வதியோட சாபமானது உன்னை பீடிச்சிருக்கக்கூடியது அகலும் அப்படின்னு சொல்லி விஷ்ணு பகவான் வந்து தீர்வு சொல்றாரு. அப்படி சொன்னது போல பார்வதி தேவியும் போயிட்டு திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தத்துல வந்து நீராடுறாங்க. நீராடி அவங்களுடைய அந்த அகோர ரூபம் மாறி தன்னோட சுய நினைவுக்கு வராங்க பார்வதி தேவி. பார்வதி தேவி வந்த உடனே அதுக்கப்புறம் சுய நினைவுக்கு வந்துட்டாங்க. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்? தன்னோட கணவனாரை வந்து பிரம்மகத்திலிருந்து காப்பாற்றணும். அதுக்கு என்ன வழின்னுட்டு அண்ணனை கேட்கும்போது அண்ணன் என்ன சொல்றாருன்னா, நீ போயிட்டு 7 ஊருக்கு ஒரே மயானமா இருக்கக்கூடிய மலையனூர் அந்த இடத்துல நீ போயிட்டு நீ தங்கியிரு. அந்த மயானத்துக்கு வந்து இந்த சிவராத்திரி வேலையில வந்து உன்னுடைய கணவனான சிவபெருமான் வந்து அந்த இடத்துக்கு வருவாரு. வரும்போது நீ சுவையான உணவுகளை 3 கவலங்களாக்கி அந்த பிரம்ம கபாலத்துக்கு நீ வந்து உணவிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே போல வந்து பார்வதி தேவியாரும் போயிட்டு அந்த 7 ஊருக்கு வந்து பொதுவா இருக்கக்கூடிய மயானத்துல வந்து அம்பாள் போயிட்டு காத்திருக்கிறாங்க. எதுக்காக? சிவபெருமான் வருவாரு, அவரோட பிரம்மகத்தியை வந்து போக்கணும் அப்படின்னு சொல்லி அம்பாள் வந்து காத்திருக்கிறாங்க. காத்திருந்தோடனே சிவபெருமான் அந்த சிவராத்திரி வேலையில அவருக்கு தெரியல, ஏன்னா பித்து பிடிச்சிருக்காரு இல்லைங்களா. அப்போ வந்து அந்த மயானத்துக்கு வராரு. மயானத்துக்கு வரும்போது அப்போ அம்பாள் பார்க்குற அம்பாளுக்கு வந்து தன்னோட கணவர் பித்து பிடிச்சிருக்காருன்றது தெரியுது. ஆனா சிவபெருமானுக்கு எதுவும் தெரியல. அவர் ஏதோ பித்து பிடிச்சு அந்த கபாலத்துக்கு உணவு கொடுத்துக்கிட்டு அப்படியே அவர் ஏதோ ஒரு மனம் போன போக்குல இருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து அம்பாள் வந்து இன்னைக்கு இங்க தங்குங்க. ஏன்னா என்ன அதோட சாபம்னா, பூமியில வந்து நிழல் படாம இருக்கணும். இப்போ அமாவாசையை தவிர்த்து மற்ற எல்லா நாளுமே நிலா இருக்கும். அப்போ நிலாவோட வெளிச்சம் வந்து பூமியில படும். அப்போ பூமியில வந்து நிழல் படாத நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை நாள்ல அந்த இரவு 12 மணிக்கு வந்து நிழல் வந்து பூமியில படாது. அந்த நாளும் அந்த நேரத்துக்காக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறாங்க. அப்போ அதனால காத்திருக்கிறாங்க. அப்போ சிவபெருமான் வந்து அம்பாளோட தங்கன இரவாவும் இந்த சிவராத்திரி வந்து சொல்லப்படுது. அப்படி காத்துட்டு இருக்கிறாங்க. அம்பாள் என்ன பண்ணாங்க, சுவையான உணவுகள் நம்ம இன்னைக்கு மயான கொள்ளையில் இடுறோம் இல்லைங்களா, கொழுக்கட்டை, சுண்டல். அம்பாளுக்கு அன்னைக்கு என்ன கிடைச்சதோ அதுல சுவையான உணவுகளை செஞ்சு 3 கவலங்களா அம்பாள் வந்து ஆக்கி வைக்கிறாங்க. வச்சு அந்த உச்சி நேரம் வர வரைக்கும் காத்திருக்கிறாங்க. காத்திருந்து 3 கவலங்களை ஆக்கி ஒரு கவலத்தை வந்து அந்த கபாலத்துல இடுறாங்க. ஆனந்த தாண்டவம் ஆடுறாங்க அம்பாள். ஆடி, ஏன்னா கணவனுக்கு வந்து பித்து தெளிய போகுது இல்லைங்களா, அதனால ஆனந்த தாண்டவம் ஆடி ஒரு கவலத்தை வந்து கபாலத்துக்கு இடுறாங்க. இட்ட உடனே அந்த கபாலம் வந்து சாப்பிட்டுடுது. சாப்பிட்ட உடனே ரெண்டாவது கபாலத்தையும் அந்த கவலத்தையும் வந்து கபாலத்துல இடுறாங்க, பிரம்ம கபாலத்துல. இட்ட உடனே அதையுமே அந்த ருசிக்காக அது ரெண்டாவது கவலத்தையும் சாப்பிட்டுடுது. சாப்பிட்ட உடனே மூணாவது கவலத்தை என்ன பண்ணிடுறாங்க, அம்பாள் வாரி இறைச்சிடுறாங்க. அந்த பூமியில வந்து இறைச்ச உடனே, அந்த மயான பூமியில இறைச்ச உடனே அந்த உணவோட ருசிக்காக அந்த கையை விட்டு சிவபெருமானோட கையில இருந்து அந்த கபாலமாகப்பட்டது இறங்கிடுது. இறங்கின உடனே அம்பாள் என்ன பண்ணிடுறாங்க, விஸ்வரூபம் எடுக்கிறாங்க. உலகத்தையே அளந்த பராசக்தியாச்சு, அவளோட விஸ்வரூபம் எப்படி இருக்கும், வானத்துக்கும் பூமிக்குமா அம்பாள் வந்து வளர்ந்து நிற்கிறா. நின்று அந்த கபாலத்தை அழிக்கணும். இப்போ சிவனோட கையை விட்டு அந்த கபாலம் வந்து அகன்றுடுச்சு. இப்போ வந்து அந்த கபாலத்தை அழிக்கணும். எப்படி அழிக்கிறதுன்னு பார்க்கும்போது அந்த கபாலத்தை வந்து திருப்ப அந்த உணவு எடுத்த உடனே அந்த கபாலம் திருப்பி சிவனை பிடிக்க போனோடனே சிவனை வந்து லிங்கமாக மாற்றிடுறா அம்பா. மாற்றின உடனே அந்த கபாலத்தை வந்து தன்னோட காலால் மிதித்த உடனே அம்பாளுக்கு திரும்பவும் அந்த அகோர ரூபம் வந்துடுது. அவ சுய நினைவுக்கு வந்தவ திரும்பவும் தாங்க முடியாத ஆக்ரோஷத்துக்கு அந்த பிரம்மகத்தையும் அவளையும் பீடிச்சிடுது. அந்த மயான கொள்ளை ராத்திரி வந்து அம்பாளுக்கு திரும்பவும் பித்து பிடிக்குது. அப்போ சிவனோட பிரம்மகத்தி வந்து போயிடுது. இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜீவராசி ஆகட்டும், தேவர்கள் மூவர்கள் யாராக இருந்தாலும் சிவபெருமான வழிபாடு பண்ணி தான் அவங்களோட பிரச்சனையை சரி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அப்பேற்பட்ட சிவபெருமானோட பிரம்மகத்தியவே போக்கணும் வந்து angalaparameswari தான், அம்பாள் தான். அம்பாள் தான் சிவனோட பிரச்சனையை தீர்த்தவோ. அப்படி இருக்கும்போது அம்பாள் வந்து ஆவேசமாக ஆகி சுற்றி பேய் பூதங்களோட கத்தி ஆர்ப்பரித்து ஆடுறா. ஆடிக்கிட்டே இருக்கும்போது அம்பாளுக்கு வந்து எப்படி சாந்தமாக்குறதுன்னு யாருக்குமே தெரியல. அப்போ தேவர் மூவர்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் ஒன்று திரண்டு பச்சை மரத்தை இழுப்ப மரத்தில் அம்பாளுக்கு வந்து தேர் செஞ்சு, அதாவது மலையனூர் தேர் பார்த்தீங்கன்னா பாடத்தேருன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மனுஷன் இறந்துட்டா எப்படி ஒரே நாளில் பாடை செஞ்சு அது ஒரே நாளில் முடிப்பாங்களோ அதே மாதிரி ஒரு நாளில் செய்யக்கூடிய தேர். மற்ற கோவிலுங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தேருன்னு ஒரு இடத்துல நிற்கும். அதை அந்த நாளில் அலங்காரம் பண்ணி அம்பாள் புறப்பாடோ சுவாமி புறப்பாடோ அதில் வைப்பாங்க. ஆனால் மலையனூர் தேர் பார்த்தீங்கன்னா இந்த மாசி ஒன்று பிறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த தேர் செய்கிற பணியை ஆரம்பிக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப அந்த தேரை எல்லாம் கலைச்சி எடுத்து வச்சிருவாங்க. அந்த மாதிரி அந்த தேர் ஒன்று உண்டு பண்ணி அதில் தேவர்கள் எல்லாரையும் அம்பாளை அமர வச்சு அந்த தேரில் இழுக்கும்போது அம்பாள் வந்து சாந்தமாகி மலையனூர் கஷேத்திரத்தில் ஆலயம் கொண்டு அமரரா. அப்படிதான் வந்து ஐதீகம் இருக்குது. இதை வந்து மயான சூறை அப்படின்னு சொல்கிறாங்க. அங்காள பரமேஸ்வரிக்கு நம்ம இடக்கூடிய மயான சூறைன்றது இந்த வரலாறை பேஸாக வச்சு தான் எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு இன்னொரு வரலாறு சொல்கிறாங்க. மயான சூறை இது இப்போ வந்து இந்த வரலாறு ப்ரொசீஜரை வச்சு பண்ணுறவங்க வந்து மயான சூறைன்ற பேர்லேயும் மயான கொள்ளைன்றதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அம்பாள் வந்து கொரத்தி வேடம் எடுத்து வல்லால கோட்டைக்குள்ளே போய் நடக்க போகிறதையெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ வந்து மலையனூரில் வந்து ஒரு தள்ளாத கிழவி இருப்பாங்க. அவங்க தான் வந்து அந்த மருத்துவச்சி தான் வந்து பிரசவம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அம்பாலே சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஒரு வயதான மூதாட்டியாக இருக்கிறா. அப்போ வந்து பாவாடராயனையும் வீரபத்ரனையும் வந்து எலுமிச்சை கனியாக்கி அந்த கொரக்கூடையில் மருத்துவம் பார்க்குற அந்த கூடையில் போட்டுக்கிட்டு அம்பாள் வந்து அந்த பிரசவம் பார்க்கறதுக்கு போகிறாங்க. அந்த வல்லால பட்டணத்துக்குள்ளே போயிட்டு அந்த ஒரு கனியை மட்டும் பாவாடராயனா மாற்றி அந்த வாசலில் காவலுக்கு வச்சுட்டு, நான் நீ யாரையும் உள்ளே அனுப்பக்கூடாது, நீ காவலுக்கு இருன்னு சொல்லி அங்கே போயிட்டு அந்த நிசாசனியோட, அதாவது இந்த சிவனுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிறப்பே கிடையாது, பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. அவர் ஆதி அந்த இல்லாதவர் இல்லையா? அப்போ அவர் வந்து ஒரு பெண்ணோட யோனியிலிருந்து பிறக்கக்கூடாது அப்படின்றதுனால அவரோட அந்த நிசாசனியோட வயிற்று கிழிச்சு அந்த குழந்தைய எடுக்கிறாங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு வந்து மயான கொள்ளையா எல்லாருமே மயானத்தில் உருவம் போட்டு அந்த குடலை பிடுங்கி அம்பாள் ஆவேசமாக மருளாடி ஊர்வலம் வர்றது, அந்த மாதிரி நம்ம இன்னைக்கு சென்னையிலயும் சரி மற்ற மாவட்டங்கள்லையும் சரி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எதுக்காக அப்போ அது நடந்து முடிஞ்சிடுச்சு, அந்த வரலாறுல இருக்கு. இப்போ இன்னைக்கு நம்ம அந்த angalaparameswari ஆலயமாட்டும் இருக்கட்டும், காளியோட ஆலயமா இருக்கட்டும், எதுக்கு நம்ம இன்னைக்கு வந்து அந்த வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. மனுஷனா பிறந்தவங்க எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா பிரச்சனை இருக்கு. இப்போ ஒரு கிராமம் பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாயம் சரியா இல்லை, குழந்தை இல்லை, கல்யாணம் இல்லை, வேலை இல்லை, இது போல நிறைய பிரச்சனைகள்ல இருக்கும். இன்னும் ஒருத்தொருத்தவங்க பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரியாது, ஏதோ யாரோன்னு என்னமோ சொல்றாங்களே, வண்டு சுத்துது அது சுத்துது அந்த மாதிரியெல்லாம் சொல்லி நம்மள ஒரு பிரமையில வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன நடந்துச்சுன்னு நம்மளுக்கே தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கவங்க கூட இந்த மயான கொள்ளைக்கு வரக்கூடிய அங்காள பரமேஸ்வரியை போயிட்டு நம்ம சேவிச்சோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளை பற்றி இருக்கக்கூடிய வினைகள் எல்லாமே கலைஞ்சிரும். நம்ம அப்போ எப்படி போயிட்டு அந்த மயான கொள்ளையில நம்ம இருக்கணும்னா, காலையிலேருந்து நம்ம விரதமா இருந்து அம்பாலையே நம்மளோட எண்ணத்துல வச்சு நம்மளோட குறைகள் எல்லாத்தையும் அவ அந்த மயானத்துக்கு போய் சூறையிடும்போது நம்மளோட குறைகள் எல்லாத்தையும் அவகிட்ட சொல்லும்போது அந்த மயானத்துல எப்படி அந்த உருவத்தை துவம்சம் பண்ணி மக்களுக்கு வந்து பரிபாலனம் பண்ணாலோ அது போல நம்மளோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிணிகள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் அம்பாள் வந்து தவிடு பொடியா ஆக்குறதா ஐதீகம். அதனாலதான் நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆலயங்கள் angalaparameswari ஆலயங்கள்ல இப்போ ரொம்ப விமர்சையா 10 நாள் பிரம்மோற்சவமா, மலையனூர் ஆதிசேத்திரத்துல பாத்தீங்கன்னா 13 நாள் பிரம்மோற்சவம் பண்றாங்க. இப்போ காளி angalaparameswari அந்த மாதிரி பாத்தீங்கன்னா mayana kollai முடிஞ்சதுக்கு அப்புறம் கும்பப்படையல் போடுவாங்க. அது எதுக்காக போடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்பாள் வந்து அசைவம் சாப்பிட்றது இல்லை, அவ சுத்த சிவ பூஜைக்காரி. அப்படி இருந்தும் அம்பாளுக்கு ஏன் அந்த அசைவ படையல் போடுறாங்கன்னா, அவ அந்த மயானத்துக்கு போயிட்டு வந்த ஒரு ஆவேசம் ஒண்ணு. ரெண்டாவது வந்து கூட இருந்த அந்த பாவாடராய சுவாமிக்காகவும் அந்த படையல் நடக்குது. இன்னொன்று பூத பிரேதங்களுக்கெல்லாம் அம்பாள் வந்து உணவிடுறதா அந்த ஐதீகத்திலையும் நடக்குது. இதை நம்ம ஏன் போயிட்டு அந்த கும்பத்தை வந்து நம்ம பார்க்கணும், அந்த சாப்பாடை நம்ம எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஏதாவது மாந்திரிக ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும், நம்மளுக்கு குழந்தை இல்லை, ரொம்ப வருஷம் எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு இருக்கும்போது வேண்டிட்டு அந்த அந்த மருள் வந்து கொடுக்கக்கூடிய அந்த கும்பப்படையில நம்ம சாப்பிடும்போது அடுத்த ஆண்டு அந்த மயான கொள்ளைக்குள்ள நம்மளுக்கு குழந்தை உருவாகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த மயான கொள்ளையில பார்த்தீங்கன்னா நம்ம அந்த திருவிழாக்கு போகும்போது நம்ம எந்த மாதிரியான வேண்டுதல் வச்சா நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் ஒரு சூனியத்தால் அகப்பட்டிருக்கேன், யாரோ எனக்கு செய்வனை வச்சுட்டாங்க, ஏதோ என் வீட்டில் அடுத்தடுத்து ஒரு துர்மரணம் நடக்குது, எனக்கு வந்து ஏதோ ஒரு அன்கான்ஷியஸ் அப்பப்போ நான் தூக்கத்தில் போயிடுறேன், அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும்போது அந்த mayana kollai அன்னைக்கு நீங்கள் விரதமாக இருந்து அந்த மயான கொள்ளைக்கு போகக்கூடிய அம்பாள் கிட்ட உங்கள் கையில் என்ன என்ன இருக்கோ, ஒரு அது உணவுப் பொருளாக இருக்கலாம், காய்கறியாக இருக்கலாம், இல்லை பழங்களாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு நம்ம கையில் இருக்க ஏதோ ஒரு சில்லற காசாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், என்னை பற்றி இருக்கக்கூடிய இந்த வினைகள் எல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்பாள் மேலே அந்த மயானத்தில் கொள்ளையிடுறப்போ அந்த நேரத்தில் நம்ம அதை அந்த அம்பாளுக்கு சமர்ப்பிக்கும் போது நம்ம பற்றி இருக்கக்கூடிய எல்லா வினைகளும், அது எதுவாக இருந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வாகும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆலயத்தில் வந்து போன வருஷம் வந்து ஒருத்தவங்க ஒரு மாந்திரிகத்தில் அகப்பட்டுட்டான் ஒரு பையன். அவனுக்கு வந்து என்ன பண்ணுறான், எது பேசுகிறான், எதுவுமே ஒரு சித்தப்பிரமம் பிடிச்ச மாதிரி இருக்கான். நம்மளோட ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா தை அமாவாசைக்கு கபால பூஜை போட்டுட்டோன்னா எந்த மாந்திரிக ரீதியாக எந்த பிரச்சனையுமே எதுக்குமே தீர்வு காண மாட்டோம். அப்போ அப்படி இருக்க சூழ்நிலை அவங்க வந்து அம்பாள் கிட்ட வேண்டி மயான கொள்ளைக்குள்ளே அவன் சரியாயிட்டானா நான் உனக்கு வந்து நாலு கால் ஜீவனை வந்து உனக்கு காணிக்கையாக கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க வேண்டிக்கிட்டு போன அடுத்த நாளே வந்து அவனுக்கு அது நிவர்த்தி ஆகி அதே போல் மயான கொள்ளைக்கு அவங்க நாலு கால் ஜீவன், அதாவது ஆடு வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்க இன்னைக்கு நல்லா க்ஷேமமாக நல்லா இருக்காங்க. அவளோட கருணை வந்து கடலினும் பெரிதுன்றது பிற அவளோட சக்தி வந்து ஒரு வார்த்தையால் நம்ம சொல்லிட முடியாது. எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ முடியாத டாக்டராலேயே முடியாத பிரச்சனைகளை கூட அம்பாள் வந்து இந்த mayana kollai நாளில் வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாங்கன்றது வந்து சத்தியமான உண்மை.